வணிகத்தை வாழ வைப்போம்.
சுதேசி வணிகத்தை வாழ வைப்போம்.
வாழ வைப்போம், வாழ வைப்போம்.
வாழ வைப்போம், வாழ வைப்போம்.
சுதேசி வணிகத்தை வாழ வைப்போம்.
சுதேசி வணிகத்தை வாழ வைப்போம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
அமேசான் வேண்டாம்.
அமேசான் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
ஆன்லைன் வர்த்தகம் வேண்டாம். எல்லாரும் கொஞ்சம் சேர்ல உட்காருங்க. முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து. முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் எக்கணமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாளும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை சிறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
கத்திட்டோம், கேட்கல மத்திய அரசுக்கு. சரி, ஹிந்தியாவது கொஞ்சம் ட்ரெயின் பண்ணின்றதுக்காக, மோடிக்கு கேட்கணுன்றதுக்காக இதை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு முதலாக வரவேற்புரையாக காஞ்சி மண்டல மாவட்ட செயலாளராக இருந்து மிக சீரிய பணியேற்றி இன்று காஞ்சி மண்டல செயலாளராக இருக்கும் திரு சி.டி. பாண்டியன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள்.
வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் மாபெரும் ஆர்ப்பாட்டம். அதாவது அமேசானை தடை செய்யாமல் சுதேசி வணிகத்தை எப்படி காக்க முடியும்? அந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு வியாபாரி சங்கத்தினுடைய நம்மளுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணாச்சி முத்துக்குமார் அண்ணாச்சி அவர்களை உங்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நம்மளுடைய மாநில செயலாளர் அன்னதான பிரபு என்று அழைக்கப்படும் அன்பு அண்ணாச்சி ராஜா அண்ணாச்சி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நம்மளுடைய தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் மாநில பொருளாளர் மதிப்புக்குரிய அண்ணாச்சி பொன்னுச்சாமி அண்ணாச்சி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கோவை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் மண்டல தலைவர், கோவை மண்டல தலைவர் சுதர்சன் அண்ணாச்சியும் அவர்களோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நிலை நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் உடுமலைப்பேட்டையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் உங்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் நெல்லை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் தலைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணாச்சி நாகராஜ் அண்ணாச்சி அவர்களே மற்றும் செங்கல்பட்டு நிர்வாகிகள் அனைவரையும் காஞ்சி மண்டல மாவட்டம் மற்றும் சென்னை அனைத்து மாவட்ட நிர்வாகிகளையும் உங்கள் சார்பாக எனது சார்பாகவும் வருக வருக என வரவேற்று, நேரம் இல்லாத காரணத்தினாலும் சற்று மழை வர்ற காரணத்தினாலும் யாராவது எந்த மாவட்டத்தில் இருந்தோ பெயர் விடுபட்டிருந்தாலோ என்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டு, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து நிலை தலைவர்களையும் அனைத்து நிலை செயலாளர் பொருளாளர்களையும் வருக வருக என வரவேற்று, மற்றும் கீழே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து நிலை வணிக சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.